கன்னியாகுமரி மாவட்டத்தில் தகவல் தொழில்நுட்ப பூங்கா, புற்றுநோய் ஆராய்ச்சி மையம் உள்ளிட்டவை அமைத்து தர வேண்டும் என கிள்ளியூர் எம்.எல்.ஏ ராஜேஷ்குமார் கோரிக்கை விடுத்துள்ளார். சட்டப்பேரவையில் நகராட்சி நிர்வாகத்துறை மீதான மானிய கோரிக்கை விவாதத்தில் பேசிய அவர், நெய்யாறு இடதுகரை கால்வாய் மற்றும் ஏவிஎம் கால்வாயை தூர்வார வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்தார். மேலும் மீனவர்கள் குடியிருப்பு மற்றும் உள்கட்டமைப்புகளுக்கு கட்டிட அனுமதி வழங்க வேண்டும் என ராஜேஷ்குமார் வலியுறுத்தினார். மீனவ கிராமங்களை இணைக்கும் வகையில் கடற்கரை சாலைகளை மேம்படுத்தி தர வேண்டும் எனவும் அவர் வேண்டுகோள் விடுத்தார்.
இளைஞர்கள் பயனடையும் வகையில் சிறப்பு பொருளாதார மண்டலம் அமைத்திடவும், தகவல் தொழில்நுட்ப பூங்கா அமைத்திடவும் நான் இந்த நேரத்தில் மாண்பு முதல்வர் அவர்களோடு மிக்க பணிவோடு நான் கேட்டுக்கொள்கிறேன். அதோடு எங்களுடைய மாவட்டத்தில் இயற்கை ரப்பரை வைத்து ரப்பர் சார்ந்த தொழில்களை மேம்படுத்த ரப்பர் பூங்கா அமைத்திட வேண்டும். கன்னியாகுமரி மாவட்டத்தில் புற்றுநோயால் அதிகம் பாதிக்கப்பட்ட மக்கள் அதிகமாக இருக்கின்றார்கள். புற்றுநோயால் பாதிக்கப்பட்டவர்கள் சிகிச்சை பெறும் வகையில் கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனைத்து வசதிகளையும் கொண்ட புற்றுநோய் ஆராய்ச்சி மையம் அமைக்க வேண்டும் என நான் தங்களை கேட்டுக்கொள்கிறேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.